சனம் பார்க்க வந்து சேனம் அன்று நீ இல்லை, நான் பட்ட வாடு தெரியும்.
டோக்கன் கொடுத்தா விட்டுதா முள்ளுக்குள்ள
டோக்க திருடியா
திருடி மூன்று சீடி ஒண்டா வச்சுக்கிட்டேன் திருடி.
என்ன எங்கதி?
ஆறு அடி தெரியும்.
இது கல்யாணம் உண்டு.
ஆஹா,
அப்ப இப்பதான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்து அவ காவலுக்கு நிற்கிற இதுல தகரத்தோட கிடந்த இடத்த வந்துட்டு இப்ப நாங்கள் மதில் கட்டி வித்தியாசமா பெயிண்ட் அடிச்சு கதவு போட்டு வித்தியாசமா வந்து வச்சிருக்கோம்.
கிடங்க பார்த்தால் இந்த கை போனாலும் வணங்காத மாதிரி.
ஓ
மதிலுக்கு பவுல்ஸ் வந்தபடியா இதுக்கு போட்டு
இல்ல போறோம்.
ஓ
அப்ப தெரியாதெல்லாம் போகும். இதே மாதிரி டிசைன் வந்துட்டு நீங்களுமே உங்களை வீடுகளுக்கு போட போறீங்கன்னா இல்லாட்டி எங்களோட தொடர்பு கொண்டாலும் நாங்கள் வந்துட்டு அவரை வந்துட்டு கூப்பிட்டு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
நான் சொல்ல
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமை போல வந்துட்டு எங்கள் வீட்டை நான் வந்து வளமையாக சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டு ஒழுங்கை கணிக்க வேணாங்க,
ம் எங்க
ஒழுங்கு நிற்கிறோம்.
ஒழுங்கை கணிக்கிட்டோம் என்ன.
ஆறு அடி தெரியும்.
என்ன எங்கதி?
இன்றைக்கு இது கல்யாணம் உண்டு.
ஆஹா,
அப்போ இப்போ தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்து அவ காவலுக்கு நிற்கிற இதுல
அது அதையும் வீடியோ எடுக்கிறப்பல
ஓ கார் கதவு திறந்து விடுறாங்க.
காக்கிறவன் அங்கே இருக்கும் போல கிடைக்க.
உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இதில் ரெண்டு கதைக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக வந்துட்டு எங்கள் வீட்டை அந்த painting வேலை எல்லாமே வந்து நடந்து கொண்டு வந்தேன் நமக்கு இருந்தது. அப்போ நேற்றுமே வந்து இந்த கடைசி கட்ட வேலைன்னு சொல்லி போட்டுனானே நாங்கள் நேற்றுமே வந்து இரவு இரவு வந்து அடித்தவங்களே அந்த பெயிண்ட்.
அதான் எடுத்து போட்டுதாக்கும்.
ஓ அதை தான் வந்து வீடியோ போட்டால் நான் உள்ளே வந்துட்டு எல்லாமே வந்து வடிவாக காட்டையில் நான் சொன்னேன் ஒரு ஓ கண்டிப்பாக வந்துட்டு அந்த முடிவை வந்து நாங்கள் எப்படியுமே வந்து காட்டணும்.
அங்கே சரியான முடிவே காட்ட இல்லைன்னு எல்லாம் குறையாக காட்டி இருக்கிறேன்.
எவ்வளோ இதெல்லாம் வந்துட்டு வினக்கட்டு எங்கள் வீடியோலாம் பார்க்குறவர்கள் வந்துட்டு எங்கள்கிட்ட வீட்டு வந்துட்டு இவ்வளோ நீட்டாக வந்துட்டு வந்திருக்குன்ட்டு ஒரு பார்க்க தானே வேணுமே நம்ம.
உண்மை
உண்மைக்கு வந்துட்டு அந்த பெயிண்ட் டிசைன்ல இருந்து பார்த்தது அம்மம்மாக்குமே வந்து அந்த கை கால் பதட்டங்கள் அந்த உரைப்பு தன்மையெல்லாம் இருந்து இப்போ ஒன்றும் இல்லையாமே
கண்டிப்பாக பார்க்கத்தான் வேணும். ஒன்றும் இல்லை, அவங்க கண்டவர் சந்தோஷமாக போச்சு.
சந்தோஷமா போச்சு. ஏன் அம்மா அப்ப மெலிஞ்சு போனா பார்த்துட்டு சந்தோஷத்துல உண்மைக்கு வந்துட்டு அப்படி இருக்க எங்க வீடு painting எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக முடிஞ்சுது.
ஆமாம், சந்தோஷம் சந்தோஷம் தான் உண்மை.
அதை தான் வந்து நீங்களும் மேலே பார்க்க போறீங்க. நிறைய உறவுகள் வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படி இருந்தேன்னு சொல்லி என்னடா கொமெண்ட்ல கூட வந்து கேட்டுச்சுன்னா என்ன முடியலையே முடியலை. நான் வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருக்குது. அப்போ முடிஞ்சதை வந்து ஒரு வீடியோ நாங்கள் காட்டி கதைச்சோம்னா ஒரு நல்லது தானே, நாங்கள் பார்க்க நல்லா இருக்கும்.
அதை விட பார்க்கவும் அதை விட கேட்டாக்களும் அதை பார்ப்பேன் நான் முழுசா.
முழுசா பேரும் மற்றது வந்துட்டு இந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுமே வந்து தங்களோட வீடுகளுக்கு ஏதாச்சும் செய்கிறேன்னு சொன்னாலும் இப்படியான டிசைன்கள் பிடிச்சிருந்தா நீங்களுமே செய்யலாம்.
முழுச
பாருங்க, அப்படி ரொம்ப வேறு லெவலில் தான் வந்து நாங்கள் பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தா என்ன வீட்டில் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நல்லா சொன்னாங்க. உண்மைக்கு இவ்வளோ பேர்
சனம் பார்க்க வந்து சேனம் அன்று நீ இல்லை, நான் பட்ட பாடு தெரியுமே.
டோக்கன் கொடுத்தா விட்டுதா முள்ளுக்குள்ளே.
டோக்கனும் ஆமாம், நான் கடைசியாக சொல்லி
ஓ
என்ன பேச்சல்ல நான்
போட்டு இந்த அஞ்சு நேரம் இங்கே ஆறு பேர் ஆகிட்டு பாருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ஆ அதான் என்ன
ஆ வந்து பெரிய பங்கமரம்
உண்மைக்கு வந்துட்டு அவ்வளோத்துல வந்து நல்லா இருக்கு. அந்த டிசைனுமே வந்து swiss ல இருக்க அந்த அண்ணா தான் சொன்ன இதே கொடுத்தா வேற லெவலில் இருக்குமெண்டு. ஆனா அந்த அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு நல்லா தான் கிடக்கு அந்த இடத்துக்குள்ள.
அமைஞ்சிருக்கு அப்படியோ சட்டப்படி.
உண்மைக்கு வந்து இந்த இடத்துக்கு பார்க்க போனா இந்த முதல்ல வந்து உள்ள ஒரு வடிவாக கிடக்கு, பெரிய ஒரு வீடு மாதிரி கிடக்கு, அந்த மேல் மாடி மாதிரி.
ஐயா எல்லாம் சண்டைக்கு வர
ம்
ஏன் சண்டைக்கு வர இதுக்கு
முதலுங்களோட அப்படி கதை
சரி, அது அது
பார்க்க போனா இது அஞ்சாறு வீடு தானே, நான் அதை தான் சொல்றேன், அஞ்சுக்கு முதல்ல கிடக்கண்டு இல்லையா நான் பெயிண்டை சொல்றேன், நான் நல்லா கிடக்கண்டு.
அப்படி கதைக்க கூடாது.
பெயிண்ட் பெயிண்ட் வளர்த்தாரு இப்போ மற்றும்படியுமே பெயிண்ட் வளர்த்தாரு.
ம் பெயிண்ட் உள்ள தான் நல்லா கிடக்கு. ஒரு வாகன வழக்குன்னா சொல்றேன் இல்லை, இந்த painting குள்ள நல்லா கிடக்குது, உள் வளங்கள் எப்படி இருக்குன்னு சரியாண்டு.
ஆ ஆ பாத்தியா பாத்தியா?
உள்ளுக்கு வந்து பார்த்தா
அதே மாதிரி வந்து வெளி தோற்றம் போது நல்லா கிடக்கும், உள்ளுக்கு கொஞ்சம் படிக்கலாம் தான் கிடக்கும். அதை தான் நான் சொல்றேன் பெருமையா, சரியா?
ஆமாம்,
ஓகே, அப்போ நாங்கள் தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கொள்ளாம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம் பார்க்கலாம். உண்மைக்கு வந்துட்டு எல்லா உறவுகளுக்குமே வந்துட்டு நான் உண்மைக்கு வந்து எல்லா சொல்ல போனால் எல்லா உறவுகளுக்குமே இந்த முதல்ல இருந்து எல்லா எல்லாத்துக்குமே வந்து இப்போ மிக மிகப்பெரிய நன்றி என்ன சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லா வேலையை முடிஞ்சோன்னு தான் சொல்லுவோம்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி வந்துட்டு இப்போ எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. மதில் வேலையை தொடங்கி நாங்கள், அதாவது வந்துட்டு நார்மலாக கிடந்த ஒரு தகரத்தோட கிடந்த இடத்த வந்துட்டு இப்போ நாங்கள் மதில் கட்டி வித்தியாசமாக பெயிண்ட் அடித்து கதவு போட்டு வித்தியாசமாக வந்து வச்சிருக்கோம். அதை வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க என்னன்னு சொல்றாரு. ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதை வந்துட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க மறக்காம.
கண்டிப்பாக தான் பார்க்கணும் என்ன
ஓ என்னன்னு சொன்னா இப்போ நீங்க எடுக்கிற வீடியோவையும் ஆரம்ப வீடியோவும் பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும் என்ன எவ்வளோ கஷ்டத்துல இருந்து இவ்வளோ அதுல வந்துட்டு முன்னேறி இருக்குங்கன்னு கொஞ்சமாச்சும் புரிஞ்சு கொள்ளணும் மக்கள் என்ன என்ன அப்படி இருக்க வந்துட்டு நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க.
சார். கண்டிப்பாக உண்மை.
தேவையில்லாம கமெண்ட்கள் பண்ணாம நல்ல சந்தோஷம் பண்ணீங்கன்னா எங்களுக்குமே பார்க்கறதுக்கு மனம் கொஞ்சம் குளிர்மையா இருக்கும். இந்த வெயில் நேரம் பங்குனி மாசம் தானே, அப்போ சூடா இருக்கும்.
அது சூடாக இருக்குமே.
மறக்காம வந்து நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சிக்கலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு ஒழுங்கெல்லாம் நிற்கிறோம். அப்படியே வீட்டை போயிட்டு வந்துட்டு பார்க்க போனோம். ஓகே வாங்க அப்படியே போவோம் என்ன.
ஓ ஆரையும் ஆரும் பகைச்சு கதைச்சு இந்த பகைச்சு பகைச்சு கதைச்சு கதைச்சு என்னத்தையும் காண போறது இல்ல.
கண்டிப்பா
அந்த தீர்வு எங்களை கதைக்கிறவங்களுக்கு தான் கேடு.
கண்டிப்பா இப்போ நான் கணக்கு காய்ச்சிக்கலாம், உள்ள போகலாம். மறக்காம வந்து சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் என்ன. வாங்க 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 தம்பி வாய்யா பா பொடியன் களைச்சி போனானுங்க வீடியோ எடுத்தது.
ம் தம்பிக்கு அவன் வெயிலுக்கு வந்து எடுத்து சரியா கலைக்கிறான்.
இப்போ அடுத்த கட்டம் என்னடா
சரியா கலைக்கிறான்.
முன்னுக்கு வந்து எடுப்போம்.
ஓ இங்க பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு இதுல பார்த்தாலே தெரியும். இதான் வந்துட்டு எங்க இந்த முன் சைடு, அதாவது இந்த கதவோட வந்துட்டு அந்த அண்ணாமே வந்து சொன்னவர், தம்பி இந்த கதவையும் இந்த மதில் டிசைனையும் இப்படி ஒரே ஏரியா வந்துட்டு போடுங்க, நான் வடிவாக காட்டுறேன் பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு பார்க்கவே வேற லெவலில் எனக்கு நாங்க.
கதவுக்கும் வந்து கறந்த பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
ஓ கதவுக்குமே வந்துட்டு கருத்த பெயிண்ட்.
அதே மாதிரி அதே மாதிரி இதுக்கும் எல்லாம் கருப்பை நல்லா கிடக்காங்க.
ம் ம் இங்கே பாருங்க, இதுலேயுமே வந்து அந்த புள்ளிகள் எல்லாம் சொல்லி இருப்பேன்னு இங்கே பாருங்க. இதுக்காம வந்து அந்த புள்ளி எல்லாம் கிடக்கு பாருங்க. இதுலேயுமே வந்துட்டு சின்ன சின்ன புள்ளியாக கிடக்கு, இது கொஞ்சம் பெரிய பெரிய புள்ளியாக போட்டு கிடக்கு. என்ன நேரம் கொஞ்சம் காணாதபடியா பெரிய புள்ளி போட்டுட்டாங்க.
ம்
என்ன இப்போ இந்த கேட்டு கேட்ட தூண் என்ன பெரிய தூண்.
ஓ பெரிய இது உண்மைக்கு வந்துட்டு பார்த்து எல்லாருமே வந்துட்டு ஆசைப்பட்டது என்னண்டா, இங்கே பாருங்க அந்த தூணை, அந்த தூணும் அந்த கதவுமே வந்துட்டு ஒரே அளவுல இருக்கிறதால வந்துட்டு எல்லாருமே பார்த்து சொல்லிக்கணும் நல்லா கிடக்குன்னு. மற்ற இந்த பபுள் சைன் பார்த்த தெரியும் ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு அந்த மழை துளி விழுந்த மாதிரி பாருங்க, ஒரு அடையாளம் மாதிரி கீழே சோப்பு அந்த இதெல்லாம் போட்டு கிடக்கு. இங்க பாருங்க வடிவா கிடக்குல பார்க்க
வட்டி கொண்டு கேட்குறீங்க.
வேற லெவல்ல வந்துட்டு வடிவா கிடக்கு. அப்படியே வந்துட்டு இதுதான் வந்து த்ரீ டின்னு சொல்றது.
என்ன வருது
இங்க அந்த எப்படி நாங்கள் கண்ணுக்கு பார்த்தா தெரியாது, அந்த போன்ல பாக்கல வந்துட்டு ஒரு த்ரீ டி மூன்று சிடி ஒண்டா வச்சுக்கிடாங்க த்ரீ டி.
என்னது திருடி உண்டோ? ஆ ஆ
அப்போ வந்துட்டு அங்கே இந்த பார்க்க தெரியும். அப்படி வந்து இங்கே பாருங்க, கதவுமே வந்துட்டு இந்த கலருக்கு இந்த இங்கே இதை பார்க்க போனா ரெண்டு மச்சாக பார்க்க போனா நல்லா கிடக்குல்ல,
உண்மையா கதவும் இந்த இந்த painting உடைய மச்ச இருக்கேன்.
ஒரே மச்சாங்க. கீழேயுமே வந்துட்டு அந்த குளோ பெயிண்ட் என்ன வேணும், அது குளோ பெயிண்ட் அடிச்சு சோப்பு கலர்ல கிடக்குது.
ஸ்லோ பெயிண்ட் ஸ்லோப்ப.
கதவுக்கும் மதிலுக்கும் இப்பதான் வந்து நல்லா இருக்கு. அந்த ஆஸ் கலர் அடிச்சடியே தான் இன்னும் நல்லா இருக்கு. மற்ற என்னன்னா ஒரு அண்ணா சொல்லியிருந்தா என்னண்டா, அந்த பின் இந்த ஆஸ் இருக்குல்ல உங்க இதை கொஞ்சம் கடுமா கொடுத்தது நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த கொஞ்சம் லைட்டா இருக்குன்னு.
ஆமாம், நான் அடிக்கலையே சொன்னேன், இது இந்த பெயிண்ட் கொஞ்சம் பவர் காணாம கிடக்கு, ஆனால் இது இப்படி கொஞ்சம் இதாக வந்து வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னேன் ஏற்கனவே.
ம் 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 ஓ என்னடா இது இது கொஞ்சம் வெள்ளத்தன்மையா இருக்குல்லோ.
ஆமாம்.
ஏன்னா இந்த இந்த டிசைனுக்கு இது கொஞ்சம் கடுமா வரைக்கல, அங்கால் பக்கம் கொஞ்சம் மெல்லிசா கடுமா வந்து நல்லா இருந்திருக்கும்.
ஆனாலும் கவர்ச்சி இல்லாத கலர்
இந்த வாங்க
ம்
என்ன
நார்மலா வந்துட்டு இதான் வந்து இப்போ வெளியிடங்கள் இப்போ இப்போ அடிக்கிறேன்னா இப்படி தானே அடிக்கிறது
ம் ம்
கவர்ச்சி இல்ல
எல்லாருமே.
ஆனால் உண்மையில இந்த கலர் வந்து நல்லது.
அவன்டா கவர்ச்சி
என்ன பிரச்சனைன்னா அது பெரிய ஒரு இதாக இல்லாமல் நல்ல அமைப்பாக கிடக்கு.
ஆமா பார்க்கறதுக்கு வந்து பார்க்க நல்லா கிடையாது.
ம்
அப்படி முன்னுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லாக பபிள்ஸ் தான் போட்டு கிடக்கு. அப்படி வந்துட்டு இங்கால பாருங்க, இங்காலையுமே வந்து இதே டிசைன் தான். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் வந்து தூரத்தில் இருக்கிறபடியே கொஞ்சம் வடிவா இருக்கும் பாருங்க. அப்படி இங்கால வந்து கொஞ்சம் பட்டுகள் இருக்கு தானே, இது வந்துட்டு அப்படி பிளேனா பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த இதை அடிச்சு கிடக்கு நெஞ்சு. இங்கே பாருங்க, இப்படியே வந்துட்டு லைனாக பார்த்தா தெரியும். இங்கே இந்த பபிள்ஸ் இது பார்க்க வந்துட்டு வேற லெவலில் கிடக்குன்னு. இங்கே இங்கே இந்த பார்க்க தெரியுது அந்த கிடங்கு.
சும்மா கிடங்க சுற்றி பா பாறை பள்ளமாக கிடக்கு.
ஆ பெரிய ஒரு பள்ளம் மாதிரி பாருங்க.
இது அதை விட இந்த இதோ
எனக்கு இருந்து பார்க்க இந்த கிடங்கை பார்த்தால் இந்த கை போனாலும் வணங்காத மாதிரி.
ஓ அப்படி கிடக்கு.
என்ன
இது சில நேரம் இன்னும் ஒரு கதை என்னண்டா, நாங்கள் உள்ள அளவு பண்ணி போட்டு நிக்கிறது நிக்கல.
ஆ அந்த கோவத்தில்.
சில பேர் அந்த வேணுமெண்ட் என்ன செய்யறேன்னா இழுத்து இஞ்சி அமர்த்தி லொக் போட்டுட்டு போறோம்.
ம்
அன்றைக்கு நான் என்ன கடைக்கு போறோம், கார் இந்த வேலை செய்ததுன்னு இழுத்து
ஆனா மூளை இருந்தா பக்கம் பயன்பட அன்றைக்கு வேற என்ன செஞ்சாருன்னு கேளுங்க.
அவன் தடி விட்டு பிறந்தவர்.
ஆ
அப்ப எங்களுக்கு மூளை கிடக்கு இல்லைன்னு இல்ல, அது இப்படி ஒரு இல்ல இல்ல இப்படி இருந்தது அது
உங்களுக்கு சரியான மூளை கிடங்கிருந்தா இந்த கதையை இப்ப கதைச்சிருக்க மாட்டேங்கிறா.
அதான்
நீ செய்கிறவன் செய்து கொண்டு போய் நான் தட்டு வண்டியா கண்டு.
இல்ல, அது இப்படி லீக் இருந்த மாமா மாமா இனி லீக் இதுக்கலால இது ஃபுல்லா அழுத்தி தாண்டினேன் நான் அந்த கதவை திறந்து வந்து.
ம் ம்
சரி, அப்படியே வந்துட்டு இங்கால பார்த்தா தெரியும் ஃபுல்லாக வந்துட்டு இங்காலே முடிஞ்சுது. அந்த தூணுகளுக்குமே வந்துட்டு பபிள்ஸ் போட்டுருக்கு பாருங்க. அதாவது வந்து அந்த தூண் பட்டி போடுற இடத்துக்கு வந்துட்டு அதை பூசி போட்டு ம் இதுக்கு வந்துட்டு பபிள்ஸ் எல்லாம் போட்டு இங்கே இந்த கேமராவில் பார்க்க நல்லா கிடக்குதுங்க.
இருக்க ஆ ஏன் கமலாவியில சும்மா பார்க்க நல்லா கிடக்குதான்.
அப்ப நாங்க கேமரா பார்ப்போம்.
நல்லா கிடக்குண்ணே நமக்கு வந்துட்டு நல்லா தான் கிடக்கு.
ம்
அப்படி இங்கால இந்த பார்க்க இந்த லுக் கொண்டு தெரியும் பாருங்க கொஞ்சம்
லுக்கு
கடன்
பாருங்க.
அதோட பத்திரிக்கை சோப்பு கொடுத்தது நல்லா கிடக்கு.
ம் ஆனால் நாங்கள் முதல் யோசிச்சது கருப்பு கொடுப்போம் மாட்டோம். கருப்பு கொடுத்தா அரியணை மாதிரி இருக்குமே.
ஆமாம் ஆமாம்.
ம் மற்ற அந்த கீழ் இதுக்குமே வந்துட்டு அந்த கீழ் லைனுக்கு அப்படி வந்துட்டு ஒரு ஆஷ் கலர் நம்ம வந்து கொடுக்குறாங்க.
லுக்கு பார்ப்போம்.
இந்த இஞ்சால வந்து அடிக்க மறந்துட்டார் போல இருக்கு. அவர் அவசரம் அவசரம் செஞ்சது தானே.
ஆ
சரி, இப்போ நாங்கள் இதை வெளியில பார்த்துட்டு அவனோட உள்ளேயுமே போய் பார்ப்போமே என்ன மாதிரி.
அவசரம் வந்து அதுக்கு அந்த நின்று பிடிக்க வெயில் மாட்டம் வாங்கி.
ஓ வெயில் வாட தாங்கிட்டேன்.
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்து உள்ளே மக்கள் போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ வந்துட்டு உள்ளே மக்கள் போய் பார்ப்போம். பெரிய அளவில் போனால் தானே இல்லை, மூணு பேர்ல போகிறோம்.
ஓ
அப்போ பெரிய அளவெல்லாம் போகணும்.
இதால போய்
வீடு
ஆ
இதால போட்டு
வீடு home டூர் போடுறேன்.
இங்க எல்லாருமே வந்துட்டு கூடுதலா இந்த இதுக்கு வந்து இதுக்கு வந்துட்டு அந்த சீமெந்தெல்லாம் வந்துட்டு செய்யறது என்னங்கோ.
ஓ
ஆனா இதுல வந்து சீமெந்த செய்யாதபடியே அப்படி வந்துட்டு ஸ்கர்ட்டின் மாதிரி வந்து கீறி போட்டு விடுறது பாருங்க.
ஓ நல்லா
வாங்க உள்ள போவோம்.
நாங்கள் இப்ப எங்கட விட்டு முப்பத்தோட நிக்கிறாங்க.
ஏ
இங்க பாருங்க, அப்படியே இங்கால வந்துட்டு அப்படியே திரும்பி பார்த்தா தான் தெரியும் அது அந்த வடிவு.
இந்த தூண் இந்த தூண்
இங்க பாருங்க, இந்த தூண் இந்த வடிவை பாருங்க எப்படி இருக்காண்டு நல்லா கிடக்குறாங்க. இது
உண்மையாக அது
எங்கடா
இது வந்துட்டு வேற லெவல்ல கிடக்கு.
இந்த கலர் வந்து ஒரு ஊற்ற பிடிச்சாலும் தெரியும் என்ன
செருப்பு
ம் கண்டிப்பா. ஆனா இதுல பபிள்ஸ் போடு.
அது பின்பக்கம் மரபு தான்.
ஆ சரி, இங்க பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு இந்த கதவுக்கு வந்துட்டு இந்த டிசைன் தான் வந்துட்டு வேற லெவல்ல கிடக்கு பாருங்க.
ஆமாம்.
ஆனாலுமே வந்து இந்த கருப்பாக்கிட்டேன் சொல்லி ஒரு அண்ணா கதைச்சிருந்தாருங்க,
ஆ
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்.
அதான் போட்டு கிடக்கு. ம் ஆனா நல்லா கிடக்கு என்ன.
ஓ
இங்க அந்த அண்ணன் ஒரு அண்ணா என்ன சொன்னவருன்னாங்க, கொஞ்சம் இந்த இப்படி வளை வந்திருக்குல்ல, இப்படி இதை தனியா விட்டுருக்கலாம், அந்த கருப்பை கொடுக்காம இடையில ஃபுல்லா.
ம் ஓ ஆ அந்த இடையில உள்ளூர்
ஆ அது அதை சொல்றது சரிதானே.
ம் ம்
ஓ சரிதான் சரிதான்.
இந்த பெயிண்ட் அடிக்கிறவருக்கு மூளை கொஞ்சம் சூடா.
மூளை என்னல அவங்க கொஞ்சம் என்ன பிள்ளைக்கு கொஞ்சம் பொழுதுபாட்டு போய் கொஞ்சம் நேரம்.
வெயில். ம் ம் அப்படி வந்து கீழுக்குமே வந்துட்டு சிவப்பு கலர் முதல்ல வந்து காவி அடிச்சினாங்க. இப்போ வந்து சிவத்த பெயிண்ட் வந்து புலோ பெயிண்ட் வந்து அடிச்சு கிடக்கு. அப்படி ஃபுல்லாக வந்து எல்லா இடமே அந்த பபிள்ஸ் தான் வந்து உள்ளே போட்டோங்க நாங்கள். ஏன்டா ரெண்டு முன்னுக்கு போட்ட கலர் வந்துட்டு பின்னுக்கும் போடையில நிறைய நேரம் ஆயிரம் நாங்கள் வெளியில் மட்டும் தான் போட்டாங்களே.
உனக்கும் இப்ப வேலை கிடக்குதான், இன்னும் வேலை கிடக்கு ஐயாவா.
ஆமாம்.
ம் ம் இங்கே பாருங்க, இதுலேயுமே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பபிள்ஸ் தான். இதுதான் நான் சொன்னேன் என்னென்னா, இதில் வீடியோ எடுக்கிற இடம் வந்துட்டு நல்லா இருக்கணும், அதுக்காண்டி தான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து இதில் பபிள்ஸ் போட்டுனாங்க பாருங்க.
ஆனா அது நல்லா இது இப்ப எங்களால தூக்கு இல்லாம நாங்க விட்டு கிடக்கு.
இதுலேயுமே அப்படி வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கலாம் என்ன,
அது தள்ளி வெயில் அடிச்சு போட்டு விட்டு கூட படிப்பா இருந்துருக்கு.
ஒரு வித்தியாசமான டிசைனாக இருந்திருக்கு.
ஞாபகம் அதிகம் இருந்திருக்கு.
ஆமாமே. அப்படி இங்கே வாங்க, சின்ன கதவை பாருங்க அப்படி கண்டு இதில் வாங்க.
அப்ப இதுக்கு என்ன செய்யற?
அதுக்கு
இதுக்கு கூட இல்லை பாருங்க ஒன்று
இதை எப்படி கண்டு பாருங்க.
இது என்னதான்
இது வாங்க, இதான் வந்துட்டு சின்ன கதவு இங்கே எப்படி இருக்கு கண்டு வேறு லெவலில்
இப்போ சின்ன கதவை பார்க்க பெரிய கதவை என்ன தூணுக்கு அந்த கருப்பை கொடுத்தா போல அப்படி கிடக்கு.
அது கருப்பு வந்தா போல என்ன. ம் ம்
இதுக்கு முதல் என்னண்டாலும் தச்சு போடும் நிக்கலாம்.
எதுக்கு கதவுக்கோ
சீ கதவுக்கு போடுறேன்டா.
அந்த கோவம் கூட கஷ்டப்பட்டு கத்துது ரெண்டு கத்து.
அது வெயில் குளிக்கிறதுக்கு தண்ணி நீஞ்சாலுக்கு குளங்கள் பக்கத்துல இல்லை தானே பின்ன கத்துது.
அடுப்பு வெயில்
ம் சரி, அப்படி இங்கால பாருங்க, இங்காலையுமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து பபிள்ஸ் தான்.
ஆனா அந்த பபிள் செல்லோட கொடுத்து கூடாக்குது.
ம் ம்
தூணு அங்காள் பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு இப்படி கொடுத்தவன் சாப்பிடு
ஓ அங்காலே முதானாக கொடுத்துக்கூடாது இல்லைண்ணே,
இல்ல அங்கால பவுல்ஸ் இங்கால இது ஏண்டா இங்க மதலுக்கு பவுல்ஸ் வந்தவரையா இதுக்கு தான் கொடுத்துக்கூடாது.
பபுள்ஸ் கொடுத்துக்கூடாது. இஞ்சால வந்துட்டு ம் ம்
அண்ணன் சொல்ல உங்களோட மகள் வந்து அந்த ரெண்டு கேட்டு வந்தவரையா கொஞ்சம் டிசைனா இருக்கு நம்ம அந்த
ம் ம் ம்
ம் இந்த உள்ளுக்கு பார்க்கறதே ஒரு வடிவாக கிடக்குங்க.
வடிவாங்க.
அது இப்படி போய் இப்படி வருது.
ம் ம் இஞ்சாலுமே வந்து ஃபுல்லாக பபுள்ஸ் தான்.
ஆ அப்படியே எந்த மனசு மாதிரி வெள்ளை.
ம்
அது பிள்ளைகள் நல்ல மனசுன்றபடியா அம்மான மனசு போல தான் கிடக்கும்.
ஐயா எந்த எந்த மனசு நல்லா தான் உங்களுக்கு எல்லாம் நல்ல மனசு.
ம் இஞ்சாலுமே வந்து கொஞ்சம் மண் கிடக்கு என்னங்கோ, இது என்னது பயன்படுத்துவோம்.
ஆ
இது அந்த பக்கம் பள்ளமாக கிடக்காத.
பள்ளத்துக்கு போடுறதுக்கான அதை பறிக்கிறது.
சரியா இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்துருப்போம் தானே, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் நினைச்ச எல்லாருமே கேட்ட மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு மதில காட்டிட்டோம். இங்கே பாருங்க, இவ்வளவு தான் வந்துட்டு எங்கண்ட மதில் டிசைன் வந்து இப்படி தான் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தம்பியுமே வந்து அந்த வெயில் சூட்டு காணிஞ்சு பாருங்க அப்படி இதுல வச்சு நித்திரியா போயிட்டான் வறுமையோட இருந்து பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு பாப்போம்.
நம்ம இப்படியா இருக்குண்ணா. ம்
இது வந்து வேற லெவலில் அழகு பார்த்து எப்படி இருந்தேன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானுமே வந்து இப்போ சாப்பிட போகிறோம். நம்ம சாப்பிட்ற மாதிரி நான் காட்டுறேன் இந்த மாதிரி என்ன சமையல் ரெண்டு அம்மா. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இன்னொரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கால் பக்கம் வந்துட்டு பார்க்கவே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, இந்த லுக் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்குங்க. இங்கால் பக்கம் தான் வந்துட்டு உண்மைக்குமே வேறு லெவலில் கிடக்குது. அப்படியே வந்துட்டு இந்த த்ரீ டின்னு சொன்னேன் தானே, இது வந்துட்டு இங்கால் பக்கம் கதவு அப்படின்னு இந்த சைட்லேயே இந்த பார்க்கல வந்து அந்த த்ரீ டி இந்த ஒரு வித்தியாசம் வந்து தெரியும் பாருங்க. இங்கே ஒரு இப்படி பார்க்க வந்துட்டு ஒரு பள்ளம் மாதிரி, அந்த பள்ளத்துக்கு வந்துட்டு அந்த இது இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு ஒரு இதாக இருக்குது, ஒரு வேறு லெவலில் இங்கே அப்படி வந்து நல்லா இருக்குது பாருங்க. அப்படின்னு சின்ன கதவுமே வந்துட்டு நல்லா இருக்குங்க. ஓ இந்த சின்ன கதவுமே வந்துட்டு பார்க்கத்தான் வந்துட்டு வேறு லெவலில் கிடக்குன்னு அப்படி நான் சின்ன கதவை காட்டுறேன் பாருங்க. லெவலில் கிடக்குஞ்சு பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்குது. சாத்து இந்த டிசைன் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு பார்க்க ஒரு நல்லா இருக்குது. இது பாருங்க, இங்கே பக்கம் தான் வந்துட்டு நல்லா இருக்கு பார்க்க.
ஓகே, எங்கால் பக்கம் டிசைனை பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு அந்த சைட் பக்கம் பபிள்ஸ் வந்துட்டு அப்புறம் இது வந்துட்டு இன்னும் நல்லா இருக்குது. என்ன இன்னுமே வந்து கருப்பாக காட்டி இன்னுமே வந்துட்டு வேறு லெவலில் இருந்திருக்கும். இது பாருங்க, ஒரு வித்தியாசமான வடிவாக கிடக்கு. எங்கள் கேட் பக்கம் வந்துட்டு உள் பக்கம் தான் வந்துட்டு வேறு லெவலில் கிடக்குச்சு. பாருங்க. ஓகே, பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்துட்டு வெளியால் மதில இருந்து கதவுல இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் காட்டினாங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த டிசைன்கள் எல்லாமே வந்துட்டு எப்படி இருந்து மறக்காம மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நீ கதை நான் சாப்பிடுறேன்.
உங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம் நம்ம அந்த வெளியிட்டங்களை பார்க்க.
பின்ன பின்ன வெயிலுக்கு நிக்க எப்படி இருக்குது
உண்மைக்கு வந்துட்டு இல்லை, அதை விட என்னமா வெளியில சீரியஸாக கேட்க போனால் வெளியில எப்படி இருந்தது முதல்?
அதை நினைச்சு பாக்குறது.
உண்மைக்கு வந்துட்டு முதல் பார்க்க போனால் ஒரு பழைய தகரம், அதாவது வந்து பிஞ்ச தகரம் எல்லாத்தையும் உண்மை தையல் போட்டு போட்டு தச்சு போட்டு தன் வந்துட்டு கட்டி இருந்தா வேலி ஃபுல்லாக மழை டைம்ல
அம்மம்மா தைக்கிறவா?
அது சொல்லாத வாழ்க்கையில அது எதுவுமே எதிர்பாராம தான் நடக்கிறது.
எல்லாம் பார்க்க. கண்டிப்பா உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
உம்
முதல்ல எல்லாமே வந்து மழை டைம்ல பார்க்க எங்கே விட்டாம வந்துட்டு வெளியில நிற்கிற தண்ணி எல்லாமே வந்து வீட்டுக்கு நிற்கும். என்ன எனவே வந்து ரெண்டாவது பங்க வீடு தண்ணி மட்டும் தான் நிற்க போகுது.
ஆஹ்
உண்மைக்கு வந்துட்டு வேற லெவலில் வந்துட்டு இப்போ இருக்குது. பார்க்க வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல இப்போ வந்துட்டு ஒரு ம் பழசு நாங்கள் வந்து எப்பவுமே மறக்க மாட்டோம்.
எனக்கு பார்க்கணும், அதை மறக்க கூடாது.
உண்மைக்கு வந்துட்டு வேற லெவலில் இருக்கு. எல்லா உறவுகளுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி வந்து நம்ம அம்மா அந்த கோனண்ணா மற்ற அந்த கௌசல்யா அம்மா அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. என்ன
உண்மையிலே இப்ப நான் அவையண்டு மேம்பட்டு சொல்லல, எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் தர அனைவருக்குமே உண்மையை நன்றி சொல்லணும்.
ம் ம்
சொல்ல ஒவ்வொருத்தரும் எங்களோட நிலைமை அறிஞ்சு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு பார்த்து பார்த்து தங்களோட வீடு வாசல் மாதிரி எங்களுக்கு செய்திருக்குது.
ம் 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 கண்டிப்பாண்ணே. மிக வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த இதே மாதிரி டிசைன் வந்துட்டு நீங்களுமே உங்களை வீடுகளுக்கு போட போறீங்கன்னா மறக்காம வந்துட்டு அந்த அண்ணாவாக இருந்தாலும் இந்த இதான் இல்லாட்டி எங்களோட தொடர்பு கொண்டாலும் நாங்கள் வந்துட்டு அவரை வந்துட்டு கூப்பிட்டு தருவோம்.
விருந்தங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
அவருக்கு வந்து நிறைய வேலையில் இருக்கிறன்றோடைய வந்து கொஞ்சம் முதல்ல பிடிக்கிற கஷ்டம். ஆனால் வந்து நீட்டாக செஞ்சிருக்கார். ஆனால் சொல்ல வேற குலை சொல்கிறாங்க ஒன்றும் இல்லைண்ணே. உண்மையாவே நல்லா இருக்கு. அந்த swiss அண்ணா அந்த அந்த swiss swiss அண்ணா அந்த இதுக்கு எதுவுமே தான் டிசைன் நல்லா இருக்கு.
என்ன இந்த வெயிலுக்கு தான் கொஞ்சம் பக்கம் வருது. அவர் உண்மையா என்ன பிரச்சனைனா, அந்த நாங்கள் அடிச்சு கொண்டிருக்க அது ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை கூட எடுத்து நாங்கள் நீங்க தாண்டி பண்ணிட்டேன்.
என்ன ம் கண்டிப்பா நம்ம இதே ஒரு அடுத்து இந்த டிசைன் தான் போடணும் தம்பி, போகிற லெவலில் உங்களோட இடத்துக்கு வீடியோக்கெல்லாம் வந்துட்டு வடிவா இருக்க முடியாது தம்பின்னு சொன்னீங்க. ஆனா அவர்கிட்ட
அவ்வளோ அவ்வளவு தூரத்துக்கு இந்த வீடியோவை நேசிச்சு பார்க்கினேன்.
நேசிச்சு ஆனா கதை கதையோட வந்துட்டு அம்மா ரெண்டு சோறு போட்டு அரைவாசி சாப்பிட்டுட்டீங்களே என்ன?
அதுக்கு ஒரு தரம் தான் பயணம் ரெண்டு கோப்பை அகப்பை.
ரெண்டு ஹப்ப ஆ உங்களுக்கு கதை விளங்கல் பக்கம் போயிட்டீங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ பார்த்துட்டு மறக்காம வந்து அப்படின்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அன்றைக்கு வந்து என்னென்ன கறி அம்மா இது?
அயில மீன் குழம்பு, முதல் மீன் பொரியல், கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, பீட்ரூட்.
அயல மீன் குழம்பு, முரல் மீன் பொரியல், பீட்ரூட் சாப்பிடுவோம். அப்படி கண்டு பருப்புண்டை காய்ச்சல்
இல்லை நடுவே காய்ச்சல் ஐயா.
ம்
கோப்பை காணுமா உங்களுக்கு?
இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கலாம். அதான் சொல்ல வந்தேன் நான் இப்போ. ம்
வெயில் நேரம் இதே பெருசுன்னு பாவம் சாப்பிட்றது.
என்ன எனக்கு இந்த மீன் பொரிச்சா பிடிக்கா, இந்த மீன் பொரிச்சுக்கலாம்.
அவ சாப்பிடுவா, பிடிக்கும் உப்பெல்லாம். பொதுவாகவே என்ன திராவிடம் பிடிக்கும்?
இல்லை இறால் நண்டு காலை
ஆ
மீன் முருகை பொரிச்சுருக்கேன். அம்மாக்கு நான் அம்மாட்ட சொல்லி கொண்டு வந்தேன்னா அன்றைக்கு வந்து வீடியோ இதை வந்து முடிச்சிருப்பேன். இந்த பெயிண்ட் அடிச்சு எல்லாத்தையும் நான் இந்த உறவுகளுக்கு வந்துட்டு நீட்டாக காட்டணும். என்ன
ம்
அம்மா எங்கள்கிட்ட என்னதான் நடந்தாலும் என்னதான் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒன்றும் ஒழிக்கிறே எல்லாத்தையும் வந்துட்டு காட்டினாங்க. அந்த வேலையை வந்து இந்த பெயிண்ட் அடிச்சதையுமே
என்ன எங்களுக்கு இவ்வளவு தூரம் எங்களை வீடியோ மினக்கட்டு பார்த்து சப்போர்ட் பண்றவைக்கு நாங்கள் இதையும் முழிக்கணும்.
பின்ன ம் எங்களை சொந்தங்கள்லாம்
உண்மையும் நேர்மையும் இருந்தா சரி.
சரி உண்மை வந்துட்டு அதுக்காண்டி வந்து அன்றைக்கு நான் இதை முடிக்காம கொஞ்சம் கிளியர் இருக்காதுண்டு அன்றைக்கு தனி வீடியோ எடுத்து ஒரு தனி ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சேன். என்ன அப்படி வந்து கொஞ்சம் டைம் காணாண்டோன்னா நம்ம ஆமாம் அன்றைக்கு சமைச்ச சாப்பாடு என்பது நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம்.
ம் இந்த முதல் பரவாயில்ல, முதல்
ம் என்ன அப்படி சொல்கிறீங்க?
நல்லா இருக்குமா கிடக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஒரு ஆள் கேட்குது மாமா, ஏன் நான் இந்த திருட்டு அரிசியை காய்ச்சிருக்கெல்லாம்?
ம் ரொம்ப நல்லா இருக்கு.
நான் சொன்னேன் என்ன செய்யறது, மலிஞ்ச அரிசியாக வேண்டி சமைக்கிறது தானே.
ம் கஷ்டப்பட்டு போகணும் இல்லை.
ம்
சரியா இருக்கு. நாங்கள் வாங்க கழிவுடா மீன்.
உனக்கு எல்லாத்துக்கும் பயம். மீன் கடி விடாட்ட பயம், பூனை கத்தினா பயம்.
ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுட்டு இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க வந்து மதுரை இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேவையில்லாமல் யாருமே வந்து தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவு வந்து நீட்டாக செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள்.
நீ சொன்னா என்ன சொல்லாட்டா பண்ணுங்க.
ம் பலரும். ஓ இதே வந்து நான் முடிச்சுட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணி கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வந்து நான் முடிச்சுக் கொள்வோம். பாய்.